பிரைம் மினிஸ்டரோட பேட்டின்றது வந்து நீங்க எழுதி கொடுத்த கேள்விகள் அடிப்படையில தான் ஒரு பிரைம் மினிஸ்டரோட பேட்டி அமையும். இப்போ ஹரிஹரனும் அசோகவர்ஷினியும் கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னாலும் அது வந்து ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்ட கேள்விகள் தான். ப்ரெஸ் மீட் மாதிரி கிடையாது. நீங்க டக்கு டக்கு டக்குன்னு முகம் தெரியாத ஆட்கள் எல்லாம் கேள்வி கேட்க முடியாது. கேள்விகள் எல்லாமே ப்ரிப்பேர்டு கேள்வி, ப்ரிப்பேர்டு இன்டர்வியூ. அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பாஜக வந்து அதிமுக எதிர்ப்பை வந்து ஷார்ப்பா முன் வைக்கல.
ஆமா,
அதிமுக வந்து பாஜக எதிர்ப்பை ஷார்ப்பா முன் வைக்கல. தத்துவார்த்த கேம்பெயினை பாஜகவுக்கு எதிராக நடத்த எடப்பாடி தயாரால. அவர் என்னமோ ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழறதும் இவர் வந்து நான் எதிர்க்க மாட்டேன்னு சொல்றது நாங்க யா கூத்து நடத்துறீங்க? மோடி எதிர்ப்பு நிலை என்பது மிக அதிகமாக வலுப்பெற்று உருப்பெற்று புயலாக மாறி கரையை கடக்கக்கூடிய நிலைமையில இருக்கு.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல பிரதமர் மோடி வந்து தந்தி டிவியில ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திடீரென்று தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்க, தமிழ் ஊடகத்தை தேர்ந்தெடுக்க, இல்லைன்னா பர்டிகுலரா தந்தி டிவியை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இந்த கேள்வி வந்து ஏன் கேட்கிறேன்னா, மோடி வந்து பத்திரிகையாளர்களிடம் பேசுவது அப்படின்றது அரிதான ஒரு விஷயம். அந்த அரிதான ஒரு விஷயம் இப்படி நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு பின்னணி என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பின்னணிக்கு நான் தான் பதில், என்னதான் நான் பதில் சொல்லணும். எப்படின்னா, 98ல ஜெயலலிதா ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தது அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு. அப்போ நான் என்ன பண்றேன், ஒரு அப்ரோச் பண்றேன் அடல் பிகாரி வாஜ்பாயை, எனக்கு ஒரு இன்டர்வியூ வேணும். அவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர், அந்த லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் வந்து ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி கொடுப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வியா. அதுவும் நக்கீரனுக்கு. நான் இல கணேசன், ஜனா கிருஷ்ணமூர்த்தி எல்லாரையும் சோப் போட்டு டெல்லிக்கு போயிட்டு டெல்லி tamil nadu ஹவுஸ்ல ஒரு 15 ரூபா ரூம்ல தங்கி எக்ஸ்டென்ஷன் போன்ல உட்காந்து சுதீந்திர குல்கர்னின்னு ஒரு பிரைம் மினிஸ்டருடைய கம்யூனிகேஷன் ஆஃபீஸர் இருந்தார். அவர் வந்து பிளிட்ஸோட எடிட்டர், ஒரு பத்திரிகையாளர். அவர் செம்ம ஆள். கடைசி அத்வானிக்கு பிஏவாவும் இருந்தார். அவர் ஒரு ரூம்ல RSS head குவார்டர்ஸ்ல ஒரு ரூம்ல தான் தங்கியிருப்பார், சின்ன கம்ப்யூட்டர் ஒன்று வச்சுக்கிட்டு அந்த காலத்துலேயே 98லேயே. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, கொஸ்டின்லாம் எழுதி கொடுத்துருங்க, நீங்கள் வந்து நீங்கள் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கலாம், ஆனால் அந்த கொஸ்டின் எழுதப்பட்ட கொஸ்டின்களுக்கு தான், ஆனால் விடைகள் வந்து பிரைம் மினிஸ்டரே கொடுத்துருவாரு அப்படின்னு.
நீங்க நேரடியா பேசி வாங்க முடியாது,
வாங்க முடியாது அப்படின்னா சந்தோஷம் தானே, ஏதோ ஒரு வாய்ப்பு அப்படின்னு கொஸ்டின்லாம் எழுதி கொடுத்து பிரைம் மினிஸ்டர் போய் பார்த்து சுதீந்திர குல்கர்னியோட சேர்ந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்து, அது வந்து 27 செக் போஸ்ட் அவரோட வீட்டுக்கு, பிரைம் மினிஸ்டருக்கு அப்பாயிண்டி ஆறாகேன்னு ஒவ்வொரு செக் போஸ்ட்லையும் குரல் கொடுக்கும். போய் பார்த்து வாங்கின்னு வந்து nakkeeranல அந்த பேட்டியை போட்ட உடனே அதை வந்து சின்ன குத்தூசி ஐயா தான் மொழிபெயர்த்தார். அதாவது ஒரு வார பத்திரிகையுடைய மிகப்பெரிய சாதனை அது 98ல.
ஜெயலலிதா தொடர்பா அவர் என்ன பேசியிருக்கிறாரு அதுதான் முக்கியம்.
அந்த சந்தர்ப்பத்துல அவர் திராவிட இயக்கத்தை பத்தி பேசுறாரு, அண்ணாவோட இருந்த நட்பை பத்தி பேசுறாரு, திராவிட இயக்கத்தோட செழுமையெல்லாம் பத்தி பேசுறாரு வாஜ்பாய். ஆனா அலையன்ஸ் வந்து ஜெயலலிதாவோட அது முறியுது, கிட்டத்தட்ட முறிஞ்சு போற ஸ்டேஜ்ல தான் அந்த இன்டர்வியூ
என்னை தூங்கவே விட மாட்டாங்க ஜெயலலிதான்னு சொன்ன வாஜ்பாய் அந்த பீரியட்.
அது அந்த பீரியட்ல. ஸோ அதை அந்த மாதிரிலாம் பேட்டி நமக்கு கொடுக்கல. நமக்கும் எப்பவுமே ஒரு பிரைம் மினிஸ்டரோட பேட்டின்றது வந்து நீங்க எழுதி கொடுத்த கேள்விகள் அடிப்படையில தான் ஒரு பிரைம் மினிஸ்டரோட பேட்டி அமையும். இப்போ ஹரிஹரனும் அசோகவர்ஷினியும் கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னாலும் அது வந்து ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்ட கேள்விகள் தான். அது தாண்டிலாம் அங்கே கேட்க முடியாது. இது வந்து ப்ரெஸ் மீட் மாதிரி கிடையாது. நீங்க டக்கு டக்கு டக்குன்னு முகம் தெரியாத ஆட்கள், யூடியூபர்ஸ் எல்லாரும் பூந்து ஆய் ஊயின்னு கலாய்ச்சிலாம் கேள்வி கேட்க முடியாது. பிரைம் மினிஸ்டர் இன்டர்வியூன்றது அதுக்குரிய டெக்கோரம் இருக்கு, அதுக்கான ரூல்ஸே இருக்கு, ரூல்ஸ் இருக்கு. அது கிட்டத்தட்ட அது என்ன பண்ணாங்க தெரியுங்களா, என்னோட இன்டர்வியூவை இந்தியா முழுக்க எல்லா பத்திரிகையிலையும் வர வச்சாங்க. And interview given to Nakkeeran அப்படின்னே வந்தது, எல்லா பத்திரிகையிலையும் வந்தது, ஆல் ஓவர் இந்தியா மீடியா. அது வந்து PIB, press information bureau, அவங்க பண்ண ஒர்க்கு. இப்போ வந்து இவருக்கு வந்து அது தேவைப்படுது. அதனால தந்தி டிவி போறாங்க, அவர் வேஷ்டி சட்டையோட வராரு, அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, எலக்ட்ரல் பாண்டை பத்தி பேசுறாரு, ஊழல்களை பத்தி பேசுறாரு, அதை பத்தி பேசுறாரு, உப்புமா பத்தி பேசுறாரு, கிச்சடி பத்தி பேசுறாரு. ஹரிகரன் தான் தேவையில்லாம உப்புமா கிச்சடி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான், அவனுக்கு அந்த ரோல் தான், அதை அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான். கேள்விகள் எல்லாமே ப்ரிப்பேர்டு கேள்வி, ப்ரிப்பேர்டு இன்டர்வியூ. அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு நான் அந்த ப்ராசஸ்க்குள்ள கொஞ்சமாவது போயிட்டு வந்தேன். இவங்க அளவுக்கு அன்னைக்கு விஷுவல் மீடியா கிடையாது. அன்னைக்கு நான் என்டிடிவி ஆஃபீஸ்க்கு போய் தான் பிரைம் மினிஸ்டரோட மூமெண்ட் எல்லாம் வாங்குறேன். நம்ம nakkeeranல போடுறதுக்காக பிரைம் மினிஸ்டரோட மூமெண்ட் எல்லாம், வாஜ்பாயோட மூமெண்ட் எல்லாம் வாங்குறேன். அப்போ அர்னாப் கோஸ்வாமி வந்து Congress வீட்டுல சோனியா காந்தி வீட்டுக்கு முன்னாடி தொங்கிக்கிட்டு நின்றுகிட்டு இருந்தாப்புல. ஸ்ரீனிவாசன் ஜெயினும் பர்கா தத்தும் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு. நம்ம சுனில் பிரபுன்னு இங்க இருந்தான் ஒரு பையன், அவங்கெல்லாம் தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு.
இவங்க மூலமா தான் நான் மூவ் பண்ணிட்டு வாங்கிட்டு இருந்தேன். அப்போ மீடியா கிடையாது, பெரிய அளவுக்கான மீடியா என்பது கிடையாது, தமிழ்ல கிடையாது, பெரிய அளவுக்கு கிடையாது. அதனால அந்த இன்டர்வியூ இன்னைக்கு வந்து செய்தி சேனல் அப்படின்ற அடிப்படையில இன்னைக்கு இன்டர்வியூ வாங்குறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்போ விட்டா நான் கூட தான் வாங்குவேன் இன்டர்வியூ பிரைம் மினிஸ்டர் கிட்ட, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு வந்து உன்னுடைய நோக்கம் புரியணும், உள்நோக்கம் புரியணும், அவங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும்.
தந்தி டிவி நம்ம டிவி அப்படின்னு யோசிச்சதுனாலதான் அந்த இன்டர்வியூ அப்படின்றது கிடைச்சிருக்கு. அப்படியா
கோடி மீடியா அது அப்படின்ற ஒரு கணக்குல தான் அந்த இன்டர்வியூ வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. புதிய தலைமுறையெல்லாம் அவங்க டிவி தானே, பாரிவேந்தர் வந்து அவங்க கூட்டணியிலே இருக்காரு, அவர் ஏன் அதை ஸ்கோர் பண்ணல? அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, இவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அதுக்கான விஷயங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே மாதிரி நான் பேட்டி எடுத்த அப்புறம் தினத்தந்தியில சுகுமாரன் ஒருத்தர் இருந்தார், அவரும் பேட்டி எடுத்தார், வாஜ்பேயா, அவரும் ஒரு பேட்டியை பப்ளிஷ் பண்ணார்.
வாஜ்பாய் அவர்கள்.
ஸோ தந்திக்கும் அந்த பேட்டி வந்தது, Nakkeeran உக்கும் அந்த பேட்டி வந்தது. ஏன்னா அவரு கூட்டணியை மாத்தி திமுகவுக்கு வர்றதுக்கு முடிவு பண்ணிட்டார். யாரு? வாஜ்பாய். அதுக்கப்புறம் திமுக கூட்டணி வந்து இந்த பேட்டிகளால தான் திமுக கூட்டணி அமைஞ்சுது, ரைட்டுங்களா? அந்த இன்புட்ஸ் எல்லாம் கலைஞர் பார்த்தாரு, வாஜ்பாயோட மைண்டை ரீட் பண்ணார். அவர் வந்து எங்க பேட்டிகள்ல வெளிப்படுத்தினது வந்து திமுகவுக்கு அவர் கூட்டணி மாறுற மைண்ட் செட்டை தான் பண்றாரு. ஸோ அதுக்காக நாங்க ஒர்க் பண்ணும்போது எனக்கு இல கணேசன் கூட இருந்தார், அவர் திமுக மைண்டட் தானே, அவர் கூட இருந்தாரு, நானும் ஒர்க் பண்ணேன். அதனால திமுக கூட்டணி அமைஞ்சது. இப்போ ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதனால போட்டிருப்பாங்க.
அதான் என்ன ட்ரை பண்ணாங்க அதான் நம்ம புரிஞ்சுக்க முடியலையே.
என்ன ட்ரை பண்ணாங்க? அதான் அந்த பேட்டி வரும்போது இந்த கச்சத்தீவு விஷயமும் வந்தது, பக்கத்திலே வந்தது. இதுக்கான ஒரு முயற்சியா கூட அது இருந்திருக்கலாம்.
கடைசி அஸ்திரம்,
கடைசி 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 ஆசனத்தை ட்ரை பண்ண.
இந்த அஸ்திரம் வந்து வேலை செய்யும் நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சூழல் என்ன தமிழ்நாட்டு?
கள நிலவரம் வந்து கரெக்டா சொல்லணும்னா தம்பி, மோடி எதிர்ப்பு அப்படின்றத வந்து திமுக வலுவா முன்வைக்கு, இவங்க வந்து திமுக எதிர்ப்புன்றதை முன்வைக்கிறாங்க. ஆனா பிராக்டிக்கலா வந்து மூணு அணியா நிக்கிறாங்க. பாஜக வந்து அதிமுக எதிர்ப்பை வந்து ஷார்ப்பா முன்வைக்கல, அதிமுக வந்து பாஜக எதிர்ப்பை ஷார்ப்பா முன்வைக்கல.
ஆமா,
நீங்க வந்து உங்க ரெண்டு பேருக்குள்ளான எதிர்ப்பை வந்து ஷார்ப்பா முன்வைக்கணும். அப்பதானே உங்களுக்கு வந்து மூணு பேருக்குள்ள யார் பெஸ்ட்னு வரும். ஒருத்தர் ஓடுறாரு, ரெண்டு பேர் வந்து அவங்களுக்குள்ள அவரை குறி வச்சுதான் போறாங்களே தவிர இதுல யார் ஜெயிக்கணும் அப்படின்றது மாதிரி விஷயம் இவங்க கிட்ட இல்லை. அப்போ இந்த தேர்தலில் வைட்டலா மிஸ்ஸிங் வந்து ஏன் வந்து மோடியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது ஒரு கேம்பெயின் இவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து திமுக எதிர்ப்புல தான் ரெண்டு பேரும் முன்னிலையில நிக்கிறாங்க.
அதிமுகவும் பாஜகவும்
ஒன்று தனித்தனியாக களம் கண்டாலும் இவங்க திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் பிரிக்கிறாங்க. ஆனா பாஜகவை விட அதிமுக சிறந்ததுன்றதை வந்து எடப்பாடி என்ன பண்ணோம், ஒரு தத்துவார்த்த பார்வையோட ஒரு வீச்சோட பேசக்கூடிய ஆட்களை வச்சு பேசணும்.
உதாரணத்துக்கு KP Munusamy கொஞ்சம் அப்படி பேசக்கூடிய ஆள் தான். அவர் மாதிரி ஆட்களை வச்சு பேசணும், வைகை செல்வனை வச்சு பேசணும், இந்த மாதிரி கேம்பெயினர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி பேசணும். விந்தியா வச்சு பேசினாலாம் வராது அது. இவங்களெல்லாம் வச்சு ஒரு அதாவது ஒரு தத்துவார்த்த கேம்பெயினை பாஜகவுக்கு எதிராக நடத்த எடப்பாடி தயாரால.
செல்லூர் ராஜுவை களம் இறக்கியிருக்கிறார்.
அதெல்லாம் இறங்குனா காமெடி தானே சார். நான் வந்து வில்லனை அடிக்கிறத பத்தி பேசுறேன் சார், நடுவுல காமெடியை பத்தி பேசுறீங்க. அதே மாதிரி பாஜகவும் அதிமுகவுடைய ஊழல்களை தோல் உரிக்கணும். அதுக்கு பதிலாக பிரதமர் என்ன பண்றாரு, எம்ஜிஆர் நல்லவர், ஜெயலலிதா நல்லவங்க, அதிமுக தான் எங்க கூட்டணி இல்லாம வருத்தப்படும். ரைட்டா? பிரைம் மினிஸ்டர் இன்டர்வியூலயும் அதானே, எங்க கூட்டணி இல்லாம வருத்தப்படும். 95ல இருந்தே ஜெயலலிதா எனக்கு ரொம்ப நல்ல நண்பர், அடிக்கடி நாங்க மீட் பண்ணுவோம், பேசுவோம்.
ஓ, இது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு மோடி மறைமுகமாக கொடுத்த அழைப்பு.
அதிமுக எதிர்ப்புன்றது வந்து பாஜக கிட்ட இன்னைக்கு நிக்கணும். களத்துல களத்துல உன்னை எதிர்த்து தானே வேட்பாளர் நிக்க வச்சிருக்கான். நீ அவனும் களத்துல மோதுறீங்கல்ல, அப்போ தத்துவார்த்த ரீதியா பிரச்சார ரீதியா நீ மோதணும்ல. எங்க மோதுற?
அதை விட்டுட்டு உங்க தலைவர் எனக்கு ஃப்ரெண்டு
உங்க ரொம்ப நல்லவரு, அடிக்கடி டீ சாப்பிடுவாரு. எங்களை இழந்ததுனால அதிமுக தான் வருத்தப்படணும். எங்க சிரிப்பு தான் வந்தது. Is it a political statement? ஒரு பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து இப்படியா வரும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்? வாஜ்பாய் கிளீனா சொன்னார். ஜெயலலிதாவை நிராகரிச்சாரு. ஜெயலலிதா நான் இனி பாஜகவுடன் இணையும் தவறை செய்யவே மாட்டேன் அப்படின்ற அந்த கடற்கரை ஸ்பீச் இருக்குல்ல, நான் தவறு செய்தேன், அதற்கு நான் தண்டனையும் கொடுத்தேன். இது ஜெயலலிதா. எதிரினா எதிரின்னு நீ மார்க் பண்ணும். எதிரின்னு இவரும் மார்க் பண்ணல, இவங்களும் மார்க் பண்ணல. அதான் ஸ்டாலின் சொல்றாரு கள்ள உறவு.
எடப்பாடி நான் ஏன் வந்து மோடியை எதிர்க்கணும், நான் ஏன் ஆளுநரை எதிர்க்கணும்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதை எப்படி புரிந்து கொள்?
அது எப்படி புரிஞ்சுக்கணும்? நீ ஏன் மோடியை எதிர்க்கணும்? நான் ஏன் ஆளுநரை எதிர்க்கணும்? நான் ஏன் சமையல் பண்ணணும்? ரைட்டா? அப்போ உனக்கு விஷம் வைக்கணும் டாட் அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும்ல. நான் ஏன் ஸ்கூல் போகணும் அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும்ல. நான் ஏன் எதிர்க்கணும்? ஐயோ, திராவிட இயக்கம்னா நான், திராவிட தத்துவம்னா இதை பத்திலாம் கூட எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரிஞ்சவங்க படிச்சவங்க கிட்ட கேளுன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதி தான் எடப்பாடி. அவர் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையே வந்து டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டார். சில பேர் வேணா உட்காந்து பேசலாம் ஊடகங்கள். எடப்பாடி அவர் தனி லைன் ஆஃப் திங்கிங். இதை பத்தி எடப்பாடி தன்னோட கொலீக்ஸ் கிட்ட கூட டிஸ்கஸ் பண்ணல தெரியுமா? Congress ஐ கூட்டணியில கொண்டு வர்றதுக்கு ஒரு வேற மாதிரி ஒரு பேச்சு ஒண்ணு புரோக்கரேஜ் நடந்தது. அப்போ அவங்க எல்லாம் உட்காந்து பேசின பேச்செல்லாம் நான் அவங்க அவங்க மீடியால இருந்து கேட்டேன், எடப்பாடி இதை பத்தி யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணல தெரியுமா? Congress பேசிட்டு ஆக்சுவலா சுனில்ன்றவரை வச்சு இன்னொருத்தர் இங்க இருக்கக்கூடிய புரோக்கரை வச்சு கொண்டு வர ட்ரை பண்றாங்க. நம்ம சசிகாந்த் செந்தில் தான் அந்த முயற்சியை முறியடிக்கிறார். இவரோட உறவினர்னு சொல்லப்படுற சசிகாந்த் செந்தில் தான் Congress இங்க கொண்டு வரக்கூடிய முயற்சியை
அதிமுகவுக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியை முறியடிக்கிறார்.
முறியடிக்கிறதுல சசிகாந்த் செந்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார். சசிகாந்த் செந்தில் வந்து ஒரு பார்ட்டி ஆர்கனைசரு, இவன் சுனில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பிரசாந்த் கிஷோர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இவர் வந்து அதே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பார்ட்டி ஆர்கனைசேஷன் லெவல்ல வரவர், அவர் தான் அங்க முறியடிக்கிறார். இதெல்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருந்த பேச்சுக்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி வேணும். இப்போ திமுக கூட்டணி வந்து திமுக கூட்டணியாவே நிக்குது. அதுல இருக்கக்கூடிய சிபிஎம் திமுக விமர்சனம் பண்ணா கூட விமர்சனம் பண்ணக்கூடிய முறையில பண்ணாங்க, ரைட்டா? அதுதான் பொலிட்டிக்கல் கிளாரிட்டி. அவங்க எங்கேயாவது திமுக எதிர்ப்பு வெகு வேகமா கையில் எடுத்து திமுக ஒரு மக்கள் விரோத அரசுன்னு சிபிஎம் பேசிச்சு, மீண்டும் அலையன்ஸ்க்கு வர முடியுமா? முடியாதுல்ல. மக்கள் விரோத அரசு திமுக, மக்கள் விரோத திமுகவை தூக்கி எறிவோம் அப்படின்னு வைகோ பேசிச்சு, முன்னாடி பேசினாரு. இப்போ பேசிட்டு மறுபடியும் இப்ப அலையன்ஸ்குள்ள வைகோ வர முடியுமா? முடியாது. திமுக கூட்டணி எப்படி இருக்கு? சாலிடா இருக்கு இல்லையா? Congress நீங்க இவ்வளவு பேசும்போது கூட ராகுல் வந்து இந்த கூட்டணி விஷயம் வரும்போது கூட ராகுல் சொன்ன வார்த்தை சுனில் மூலமாலாம் கொண்டு போய் சொல்லும்போது ஸ்டாலின் மேரா படா பாய் ஹே உன்கோ அம் நை சோடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் கீழே வந்தார். ராகுலும் நம்ம சசிகாந்த் செந்திலும் தான் முறியடிச்சது இந்த கூட்டணி முயற்சிகளை. சுனில் மூலமா எடப்பாடி போர்ட்ரே பண்ணி Congress வரைக்கும் ஹெட் குவார்டர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
இதுல இந்த புரோக்கர்களுக்கு எண்ணம் என்னவாக இருந்தது? இன்னைக்கு பாஜகவை வெற்றியடைய செய்யணும் அதுதான் எண்ணமா, அதான் நோக்கமாக இருந்ததா?
இல்ல இல்ல, அதாவது இவங்க வந்து ஒரு எடப்பாடிக்காக ஒர்க் பண்றாங்க. விசிகாவையும் Congress ஐயும் கொண்டு வந்துடணும், கொண்டு வந்து எடப்பாடி எடப்பாடி என்கிற ஆளுமை அப்படின்னு. ஓ, எடப்பாடி என்கிற ஆளுமை ரைட். நான் இப்போ அதான் கேட்கிறேன், எடப்பாடி என்கிற ஆளுமை ரைட்டு, எனக்கும் ஓகே தான். எடப்பாடின்றது ஆளுமை தான், அதிமுகன்றது ஒரு நல்ல கட்சி தான், அது நானும் மறுக்கல. ஆனா ஒரு கட்சினா ஒரு கொள்கை வேணும், ஒரு தத்துவார்த்த பார்வை வேணும், ஒரு அரசியல் நிலைப்பாடு வேணும். இந்த மாதிரி அரசியல் நிலைப்பாடுல பாஜகவை விட்டு கூட்டணி விட்டு வெளியில வரேன்னா டைவர்ஸ் பண்ண பொண்டாட்டி மாதிரி அதை பத்திலாம் நான் பேச மாட்டேங்க. நான் என்னங்க பேசுறது? அவ நல்லவங்க, ஆனாலும் எனக்கு ஏதோ புரியலங்க, அவ வச்சு சாம்பார் புரியலங்க, ரசம் புரியல, இப்படி அங்க அரசியல் பண்ணுவாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு அரசியலை கலைஞர்கிட்ட பார்த்துருக்கீங்களா, இல்ல ஸ்டாலின்கிட்ட பார்த்துருக்கீங்களா? இல்ல எவ்வளவு அரசியல் கட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க உங்க கேரியர்ல? யாராவது இந்த மாதிரி மொக்க ரீசன் மொன்ன ரீசனை வந்து சொல்லுவாங்களா? அப்போ மொக்க ரீசன் மொன்ன ரீசன் நீ சொல்றேன்னா இன்னும் உனக்கு உறவு இருக்குல்ல.
அவர் என்னமோ ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழறதும் இவர் வந்து நான் எதிர்க்க மாட்டேன்னு சொல்றது நாங்க யா கூத்து நடத்துறீங்க? ஸோ இதுதான் தமிழக அரசியல் களத்துல உங்களுக்கு வந்து வேகமின்மையை உருவாக்கியிருக்கு. இங்க வந்து மோடி எதிர்ப்பு ஷார்ப், திமுக கூட்டணி.
திமுக கூட்டணியில.
நீயும் வந்து bjp எதிர்ப்புல வந்துட்ட, டிராவல் ஆயிட்ட, ரைட்டா? அப்போ bjp எதிர்ப்பு என்பது ஸ்ட்ரெங்தன் ஆயிடுச்சு. bjp என்ன பண்றாங்க, தங்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு ஆதரவான பாமகவை வைத்துக் கொண்டு தமிழகத்தில் புரட்சியை செய்யறாங்க. இவங்க வந்து தமிழகத்துல இரண்டு திராவிட கட்சிகளும் இல்லாத ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பாமக பில்டப்பு, ரைட்டா? இதுதான். அப்போ அந்த பில்டப்பு வேலை செய்யற இடங்கள்ல வேலை செய்யும், வேலை செய்யாத இடங்கள்ல வேலை செய்யாது. அப்போ தமிழக அரசியல்ல அசைவு என்பது, மோடி எதிர்ப்பு நிலை என்பது மிக அதிகமாக வலுப்பெற்று உருப்பெற்று புயலாக மாறி கரையை கடக்கக்கூடிய நிலைமையில இருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.